Round 2ல நிறைய பேருக்கு வந்து சீட்டே கிடைக்காம போயிருக்கலாம், not allotted வந்திருக்கும். இந்த தப்புக்கு காரணமே நீங்கள் பண்ண அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் பண்ண மிஸ்டேக் தான். யார் பண்ணது? நீங்கள் தானே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணீங்க, நீங்கள் தானே தப்பு பண்ணீங்க. அந்த தப்பை நீங்கள் உணர்ந்துக்குங்க, இனிமேல் அந்த தப்பை பண்ண வேணாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு not allotted வந்துருச்சுன்னு நம்ம பயப்பட தேவையில்ல, நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்ல. நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு not allotted வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஒன்று காமிக்கும். என்னுடைய முந்தைய விருப்பங்களுக்கு முன்னேற வாய்ப்பு இருந்தால் நான் அதை ஏற்று உறுதி செய்கிறேன், அப்படி இல்லையெனில் அடுத்த கட்ட கலந்தாய்வுக்கு நான் போறேன்னு நீங்கள் சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் வச்ச சாய்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் யாருக்கோ சீட்டு கிடைச்சிருச்சு, அதனால தான் உங்களுக்கு கிடைக்கல. நீங்கள் வச்ச காலேஜ் வச்ச கோர்சஸில் உங்களுக்கு ஏன் சீட்டு கிடைக்காம போய் not allotted வந்திருக்குன்னா வேற யாருக்கோ கிடைச்சிருச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஒருவேளை அந்த மேலே வச்ச காலேஜ் கோர்சஸில் உங்களுக்கு இப்போ நீங்கள் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்கள் வச்ச சாய்ஸு கோர்ஸில் யாராவது யாருக்கோ கிடைச்சிருச்சு, அவங்க போய் காலேஜ்லேயோ இல்லை டிஎஃப்சிலேயோ போய் சேராமல் போனாங்கன்னா அந்த சீட்டை உங்களுக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி கொடுக்கலாம். அந்த நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஏதோ ஒரு காலேஜில் ஏதோ ஒரு கோர்ஸ் கிடைக்கலாம். ஒருவேளை கிடைக்காம போச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ரவுண்டு நீங்கள் தேர்ட் ரவுண்டுக்கு போகலாம். ஸோ பயப்படவே வேணாம். Not allotted வந்தவங்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள் தேர்ட் ரவுண்டில் இருக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, அட்டானமஸ் காலேஜ் நிறைய காலேஜ் இருக்குங்க, பயப்பட வேணாங்க. நிறைய சீட்டுமே இருக்குது, பயப்படவே வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துருங்க. உங்களுக்கு ஒருவேளை ஆகஸ்ட் 7ஆம் தேதி சீட்டு கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் அங்கே தான் போய் படிக்கணும். இல்லை சார் ஆகஸ்ட் 7ஆம் தேதி எனக்கு சீட்டே கிடைக்காம போயிருச்சு அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தேர்ட் ரவுண்டுக்கு போகலாம். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் not allotted வந்துச்சோ, வாட்ஸ்அப் உங்களுக்குன்னு தனியாக ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த குரூப்பில் எல்லாருமே சேர்ந்துக்குங்க. ரவுண்டு 2 மாணவர்களே not allotted வந்துருச்சுன்னு பயப்பட வேணாம். ஸோ அதே போல் இந்த சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுக்க போகிறேன், நான் எங்கேயாவது போகணுமா, நான் டிஎஃப்சிக்கு போகணுமா, எங்கேயாவது போகணுமான்னு கேட்டிங்கன்னா எங்கேயும் போக வேணாம், வீட்டிலே இருங்க. 1 ஆகஸ்ட் 7ஆம் தேதி உங்களுக்கு யாருக்கோ ஒரு ஆளுக்கு கிடைச்சிருச்சு, அதனால உங்களுக்கு கிடைக்கல, அவங்க காலேஜுக்கோ டிஎஃப்சிக்கோ போகாமல் போனால் உங்களுக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி கிடைக்கலாம். அப்படியும் கிடைக்கலன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தேர்ட் ரவுண்டுக்கு போகலாம். தேர்ட் ரவுண்டு போயிட்டு அங்கே நமக்கு நல்ல வாய்ப்புகள் இல்லைனாலும் நமக்கு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங், நமக்கு துணை கலந்தாய்வு, நமக்கு வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா துணை கலந்தாய்வு இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட அடுத்து இன்னும் ஒரு ரவுண்டு 3க்கு அப்புறம் கூட இன்னொரு ஒரு ரவுண்டு இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பயப்படாமல் இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறந்துடாமல் வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you very much. Bye.